வேண்டுதல் வேண்டாமை இரண்டையும் விட்டு விளங்கிடுவார். இது வேணும்னு இல்லை, அது வேண்டாங்கிறதும் இல்லை. இந்த சிவன் சார் பிரம்மேந்திராவை பற்றி சொல்கிறத வெறுப்பில் இருந்த விருப்பையும் விட்டு விட்டார்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். ரொம்ப அழகான வார்த்தை. அதெல்லாம் வேண்டாயா, அதுவும் இல்லை, அது கொண்டா அதுவும் இல்லை, என்ன நடக்கிறதோ நடக்கட்டும், வெறுப்பில் இருக்கும் விருப்பையும் விட்டு விட்டார். சத்சங்கம்ங்கிறது இப்படி உட்காந்து பேசினாதான் சத்சங்கம்னு இல்லை. நம்ம சத்குரு ஞானானந்த சுவாமி சொல்லுவார், சத் புஸ்தகங்கள் கிரந்தங்களை படிச்செல்லாம் ஒரு சத்சங்கம், உட்காந்து பேசினா ஒரு சத்சங்கம். உள்ளுக்குள்ள இருக்கிற பகவானை உணர்ந்து அவரோட தொடர்பு வைத்து கொண்டால் சத்து சங்கம் சத் சங்கம்ங்கிற. ஒத்தொத்தருக்குள்ளேயும் இருக்க இல்லையா, ஒத்தொத்தருக்குள்ளேயும் பகவான் இருக்கார். ஒரு அம்சம் இருக்க, ஒரு ஸ்பார்க் நமக்கு இருக்கு. அது அவள்கிட்ட போனால் தான் நமக்கு அதை எப்படி பெருசு பண்ண, நீர் பூத்த நெருப்பாக இருக்க, அதை ஊதி ஜுவாலையை யாரால கலப்ப முடியும்? சாதுக்களால். ஆனால் ரொம்ப கவலையாக இருந்ததுன்னா இன்னொரு பாட்டை சொல்றார், சஞ்சலம் வந்ததென்றால் சாது சங்க சந்நிதி சென்றிடுவாய்ங்கிறார். மனசு ரொம்ப கவலையாக இருக்கு சார், எந்த கோவிலுக்கு போகணும்? அவர் ஒரு கோவில் சொல்கிறார், அந்த கோவில் போயிட்டு போயிருந்தாலும் கவலையே இருக்காது. அப்படியா, என்ன கோவில்? சிவன் கோயிலா, பெருமாள் கோயிலா, அம்பாள் கோயிலா, முருகன் கோயிலா? அந்த எந்த கோயிலும் இல்லை. எந்த கோவில் சத்சங்கம் நடக்கிறது எந்த கோவிலோ அந்த கோவில். சஞ்சலம் வந்ததென்றால் சாது சங்க சந்நிதி சென்றிடுவாய். அங்கே போனால் மனசுக்கு அமைதி உண்டார்தா இல்லையான்னு பாரு. கொஞ்ச நேரம் ஒரு திறந்த மனசோடு உட்காந்து உள் வாங்கிக்கோ. உனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லையே, உங்கள்கிட்ட யாரும் பணங்காசு கேட்கலையே, உட்காந்து கேளு, உள் வாங்கிக்கோ. இந்த சத்சங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை அப்படியே மாற்றி விடுங்கிற. அந்த சாதுக்களோட லட்சணம் சொல்லிட்டு வர்றார். வேண்டுதல் வேண்டாமை இரண்டையும் விட்டு விளங்கிடுவார். இது வேணும்னு இல்லை, அது வேண்டாங்கிறதும் இல்லை. இந்த சிவன் சார் பிரம்மேந்திராவை பற்றி சொல்கிறத வெறுப்பில் இருந்த விருப்பையும் விட்டு விட்டார்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். ரொம்ப அழகான வார்த்தை. அதெல்லாம் வேண்டாயா, அதுவும் இல்லை, அது கொண்டா அதுவும் இல்லை, என்ன நடக்கிறதோ நடக்கட்டும், வெறுப்பில் இருக்கும் விருப்பையும் விட்டு விட்டார். பரமஹம்சர் சொல்றார், பொம்மை நாட்டுகளை தப்பான பார்வையாக பார்ப்பானே, அந்த பார்வையை தான் தப்புன்னு சொல்றது. பொம்மை நாட்டுகள் கூடாது, நரகவாசல்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா ஆச்சாரியால், அது அந்த அர்த்தம் வேற. பொம்மை நாட்டுகளை அம்பாளா பாருங்க, உன்னை பெத்த தாயார் யாரோ, ஜெகதீஸ்வரியான பரமேஸ்வரி யாரோ, அவ தானே இங்கே உட்காந்துன்னு இருக்கா. அப்படி பாரு, அந்த பார்வையில் தோஷம் இல்லையே. உலகத்தை நீ பார்க்குற பார்வையில் உன் எண்ணத்தில் கோளாறு, உலகத்தில் கோளாறு இல்லையே. அது சாதுக்கள் அந்த கிருபையை நமக்கு பண்ணுவா. அதனால் வேண்டுதல் வேண்டாமை இரண்டையும் விட்டு விளங்கிடுவார். ஆனால் அவளை பார்க்கணும்னு இருந்தால் உனக்கு பாக்கியம் இருந்தால் ஒரு மகானை நீ பார்க்க முடியும், இல்லைன்னா கிடைக்காது. அருள் தூண்டின் நின் முன் வருவார், அவர் பதம் தொட்டு வணங்கிடுவார். நிறைய விஷயம் தெரியும், ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பான். ஆழியை போல் ஞானம் எனினும் ஆங்கு அலையற்றிருப்பார். ஆர்ப்பாட்டமே இருக்காது. இப்படியா ஒரு சங்கீத வித்வான் சொன்னார், மால் கவுன்ஸுங்கிற ராகத்தில் பெரியவா இதற்கு ஒரு பாட்டு பாடினேன். ஹிந்தோளத்தோடைய ஒரு விதமான பிரயோகம் அது, வடக்கத்தி ராகம் இது அப்படின்னார். சரி, பெரியவாளுக்கு தெரியல அப்படிங்கிறனால இது ஹிந்தோளம் மாதிரி வடக்கத்தி ராகம் மால்கவுன்ஸ் தானே அப்படின்னாராம். ஏன் நமஸ்காரம் பண்ணிட்டார். ஏதாவது தப்பு பண்ணால் கரெக்ட் பண்ணும்போது எப்படி சொல்லுவார்னா, இப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவாங்க. புதுக்கோட்டை கோபாலகிருஷ்ண பாகவத சுவாமி யாரோ பஜனால் தப்பாக பாடிவிட்டா என்ன உளற தத்து புத்துன்னு அப்படின்னு அதுக்கும் சொல்ல மாட்டார். தனியாக கூப்பிட்டு அவர் கரெக்ட் பண்ண போகிறார். அதுக்கு முன்னாடி இப்படி பண்ணிப்பார். பண்ணிட்டு இப்போ நீங்கள் பாடினேலே அந்த பாட்டை இந்த மாதிரி மகான்கள்லாம் பாடி நான் கேட்டிருக்கேன், போயிட்டு வாங்க, அவ்வளோ. ஆழியை போல் ஞானம் எனினும் ஆங்கு அலையற்றிருப்பார், அவர் வாழி என்றால் வாழ்ந்தாய். நீ க்ஷேமமா இருன்னு சொல்லிட்டா நீ க்ஷேமமாகத்தான் இருப்ப, அது யாராலையும் தடுக்க முடியாது. அவர் பதம் வாழ்த்தி வணங்கிடுவாய். மேஜிக் காட்டணுங்கிற எண்ணம் அவளுக்கு கிடையாது. இயற்கையிலேயே அவ சங்கல்பிச்சா அது நடந்துடும், சங்கல்ப பலம் அது. அதனால என்ன சொல்ற, சிந்தையின் சேர்க்கையின்றி அவர் பல சித்துக்கள் செய்திடுவார். பிரம்மேந்திரா சரித்திரத்தில் வரப்போகிறது நிறைய சித்திகள்லாம். பசிதாக தூக்கம் கிடையாத ஒரு பிரம்மம், அடிபட்டா தெரியாது, ரத்தம் வந்தா தெரியாது, இப்படி சரீர பிரஜை இல்லாதவர். எதுக்கு இதெல்லாம் காட்டணும்? கூட்டம் வேணுமா, பணம் வேணுமா? யார்கிட்ட காட்டுவார்? குழந்தைகள்கிட்ட காட்டுவார், அதுகளோட விளையாடுவார்.
புதுச்சேரியில் சுவாமி இருந்தபோது, ஞானானந்த சத்குரு இருந்தபோது அவரை தரிசனம் பண்ணின பாரதியார் குள்ளச்சாமி பற்றி பாடி பாடி கட்டுரை எழுதும்போது சொல்கிறார், பைத்தியம் மாதிரி இருப்பார் பார்க்கறதுக்கு, பெரிய ஜடையோடு இப்படி போவார். பொம்மநாட்டிகள்லாம் நமஸ்காரம் பண்ணுவா, குழந்தைகள்லாம் தொட்டு தொட்டு விளையாடும், இவர் குழந்தைகள்கிட்ட சிரித்து பேசுவார் அப்படின்னு எழுதுறார். எந்த சத்சங்கத்துக்கு வேணால் போங்க, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், மெஜாரிட்டி வந்து ஸ்திரீகள் தான் இருப்பாள். அது ஏன்னு தெரியல, அவளுக்கு தான் சட்டுன்னு நம்பிக்கை வருது, வேற ஒன்றும் இல்லை, கல்மஷம் இல்லை. குழந்தைகள் ஏற்றுக்கும். இந்த ஆம்பளைகள்லாம் கேள்வி கேட்டு சந்தேகப்பட்டே பாழாக போயிடுறான். எது எடுத்தாலும் சந்தேகம், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இவன் அயோக்கிய பயலாக இருப்பானோ அப்படி தேவையில்லாத கேள்வி. இவனுக்குள்ள இவன் உருப்படுறதுக்கே வழி இல்லாமல் போய்டுறது. இந்த குழந்தைகள்கிட்ட இவளோட அற்புதங்கள்லாம் வெளிப்படும். They don't do miracles, it happens. நடக்கும். என்றும் மந்திர வேல்மயமா, சாட்சாத் முருகனோட சொரூபம் தானே ஞானிகள்லாம். அவர் பதம் நாடி வணங்கிடுவாய். இப்படி சத்சங்கத்துக்கு போயிட்டே இருந்து மகான்களை தரிசனம் பண்ணி தரிசனம் பண்ணி, இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம சுவாமி சொல்கிறார். ஒரு மார்க்கம் குரு, ஒரு குரு ஒரு மந்திரம் என்று நிலைப்பட வேண்டும். குரு மாற்றக்கூடாது, சம்பிரதாயத்தை மாற்றக்கூடாது, மந்திரம் கிடைச்சிருத்துன்னா மாற்றக்கூடாது. மந்திரம் கிடைக்கிறவர்களும் குருநாமத்தை, குருநாதர் திருநாமத்தையும் மந்திரமாக ஜபிச்சுன்னு இருக்கணும். இது சொல்லிட்டு என்ன சொல்றார்? ஆங்காங்குள்ள ஜீவன் முக்திகளையும் சாதுக்களையும் தரிசித்து அவர்கள் சேவையில் ஈடுபட வேண்டும்ங்கிறார். இது என்ன ஒன்றுக்கு ஒன்று முரணா இருக்கே நமக்கு தோன்றது இல்லையா? அப்படி இல்லை. உனக்கு ஒரு குருநாதன்னு கிடைச்சுட்டார்னா எங்கே போனாலும் உன் குருநாதனை அங்கே பாரு. நான் எங்கேயும் வரமாட்டேன்னு சொன்னால் நீ கிறுக்கு. ஏன்னா உன் குருநாதன் நீ ஒரு டப்பாக்குள்ளே அடைக்க ட்ரை பண்ணுற, அது நடக்காது. அது பரபிரம்மம். பரபிரம்மம்னு சொன்னால் அது இங்கே இருக்காதுன்னு அப்படி சொல்ல முடியும்? அது குருநாதனை கேவலப்படுத்துகிற மாதிரி ஆகிடாதோ? அதுக்காக எங்கே போனாலும் உடனே அவள் குருவாக ஏற்றுன்றது அர்த்தம் இல்லை. அப்படி பண்ணுறதும் தப்பு. ஒரு மார்க்கம் ஒரு குரு ஒரு மந்திரம்ங்கிற சரணாகதி வேணும். குருநாதன்ட்ட தன்னையே ஒப்படைச்சிடணும். எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த சுவாமியை பார்த்தாலும் இது முதல் படி. யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் எங்கேயும் அந்த குருநாதனையே பார்க்கணும், பரபிரம்மத்தையே பார்க்கணும். ஒரு கிருஷ்ண பக்தர் ரமண மகர்ஷி போய் தரிசனம் பண்ணார். சர்வம் வாசுதேவமயம் ஜகத்துன்னு சொல்லியிருக்கே, எல்லாமே பகவான் ஸ்ரீ ஹரியோட மயம்தானே அப்படின்னு சொன்னார். ரமண பகவான் சிரிச்சண்டே, ஆமா அதில் என்ன சந்தேகம், அப்படி சொல்றவன் வாசுதேவனுக்கு வேறையோ அப்படின்னு கேட்டார். எல்லாத்தையும் வாசுதேவனா பார்க்குறிய, நீ யாரு?
உன்னையே நீ ஒரு உடம்போட ஐடென்டிஃபை பண்ணிக்கிற, உனக்குள்ளேயும் அந்த அம்சம் இருக்குது, நான் இன்னும் கண்டுபிடிக்கல, பட் that is true இல்லையா? நீ கண்டுபிடிக்கல, ஆனால் அது உண்மை. அப்போ சாதுக்கள் என்ன பண்ணுறா, ஆத்ம ஞானத்தை, அதுக்கு ஆதாரமான பக்தியை, அதுக்கு ஆதாரமான சித்த சுத்தியை, மன தூய்மையை, அந்த மன தூய்மைக்கு காரணமான சேவை பாக்கியத்தை கொடுக்குறா. குரு சேவை பண்ண பண்ணத்தான், கர்மானுஷ்டானங்கள் பண்ண பண்ணத்தான் சித்தம் சுத்தியாகும், வேற வழியே கிடையாது. யார் யார் எந்த குலத்தில் பிறந்திருக்காளோ, எந்த குலமும் மட்டம் இல்லை, எல்லாரும் உயர்ந்தவர்கள் தான், எல்லாரும் பகவானோட குழந்தைகள் தான், ஏற்றத்தாழ்வு கிடையவே கிடையாது. ஆனால் யாருக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கோ, யாரால, பகவானால, வேதத்தால, அதை அவரவர்கள் செய்ய வேண்டுமே தவிர எல்லாரும் சமம். கோவிலில் பூஜை பண்றார் ஒருத்தர், ரசீது போடுறார் ஒருத்தர், சமையல் பண்றார் ஒருத்தர், கேட்டு திறந்து மூடுறார் ஒருத்தர், கோவிலில் இருக்கிற டாய்லெட்டெல்லாம் க்ளீன் பண்றார் ஒருத்தர், எல்லாருக்கும் ஒரே புண்ணியம்தான். மந்திரம் சொல்லி பூ போட்டதுனால 2 மார்க்கு கூட கிடையாது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுனால மட்டம் கிடையாது இல்லையா? எந்த இடத்துல நீ இவர் எந்த குலத்தில் பிறந்துக்கோ, உன் குலத்துக்கு உண்டான கடமைகள் என்னவோ, எதை நான் தான் வகுத்தேன்னு பகவான் சொல்றார். வர்ணாசிரமத்தை வகுத்தது நான், தீர்மானம் பண்ணினது நான், அந்தந்த ஜீவன்களுடைய குணத்துக்கு ஏற்றாற் போல பண்ணியிருக்கேன், அதை கடைப்பிடிச்சு வந்தாலே நீ என்னை அடைஞ்சுடுவேங்கிறார், உனக்கு என்னோட அருள் கிடைக்கும்னு சொல்றார். நீ ஏன் அடுத்தவன் ஷூவை போட்டுக்க ட்ரை பண்ற, அவன் சட்டையை போட்டுக்க நீ ஏன் ட்ரை, நீ உன் வேலையை பாருப்பா. எதுவுமே மட்டும் சமூகத்துக்கு எது வேண்டாம், எல்லாம் வேணும் இல்லையா? சாதுக்களுக்கு அதனால சமதர்சனம் இருக்கும், யார்கிட்டையுமே வேறுபாடு காட்ட மாட்டா, எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி இருப்பா. அப்படி இருக்கிற தன்மையை நமக்கு கொடுத்துட்டா நமக்கு ஞானம் உண்டாயிடும் இல்லையா? ஞான சம்பூரணமே சாது சங்கம் நல்கிடும் மருந்தா. நம்மளுடைய வேற்றுமை உணர்வு, பேத புத்திகள், குழப்பங்கள், பிரச்சனைகள், டென்ஷன் எல்லாம் போறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மருந்து சாதுக்கள் கொடுக்குறா. எல்லாமே இறைவன் வடிவம்னு உணரும்படியாக ஞான சம்பூரணமே சாது சங்கம் நல்கிடும் மருந்தா ஆனது அருந்தி விட்டால் நீ கூறுவது ஆனந்தம் ஆனந்தமே.
சந்தர்ப்பத்தில் சொல்றேன், பிரம்மோபதேசம் ஆனவர்கள் தகப்பனார்ட்டேந்து காயத்ரி மந்திரம் உபதேசம் பெற்றவர்கள் யாரோ உலக க்ஷேமத்துக்காக இந்த உலகமும் தேசமும் நன்னா இருக்கணும்னு நிஜமாவே நினைச்சேன்னா நம்ம கவலைப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறதுனால லாபம் இல்லை. தயவு பண்ணி நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன், 3 வேளை சந்தியாவந்தனம் பண்ணுங்க. தயவு பண்ணி உங்களால் கெஞ்சி கேட்டுக்கிறேன், நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன், திரிகால சந்தியாவந்தனம் பண்ணுங்கோ, காயத்ரி ஜபம் பண்ணுங்கோ. நீங்கள் விடுற அர்க்கியமும் காயத்ரி ஜபமும் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் காப்பாற்றும். ஒரு தனிப்பட்ட குலத்துக்கே இல்லை இந்த அனுஷ்டானம் எல்லாம். பிராமணன் பண்ணக்கூடிய சந்தியாவந்தனாதி அனுஷ்டானங்கள், பாராயணங்கள், யஜ்ஞங்கள், யாகங்கள், ஹோமங்கள்லாம் லோகக்ஷேமத்துக்குத்தான் நடக்கிறது. அப்படின்னா அதை ஏன் பண்ணக்கூடாது? நமக்கு என்ன நஷ்டம் அதில்? ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், நம்ம உபநயனம் பண்ணி வச்சு அப்பா பிரம்மோபதேசம் பண்ணியிருக்கார். காயத்ரி ஜபம் பண்ணாத, சந்தியாவந்தனம் பண்ணாத ஒரு ஒரு வேளையும் பிரம்மோபதேசம் பண்ண அப்பாவுக்கு அவர் எந்த லோகத்தில் இருக்காரோ அவருக்கு பாபத்தை சேர்த்து கொடுக்குறோம். எவ்வளோ அநியாயம் இது! பண்ணலாமா? நம்ம நாட்டை ஆள்றவனை திட்டி ஒருத்தர் ஒருத்தர் வெச்சுண்டு அக்கிரமம் நடக்கிறது சார், அநியாயம் நடக்கிறதா, நம்ம தானே முதல் கல்பிரிட்டே, நம்ம தான் குத்தவாளி கொண்டு நிற்க வேண்டியது நம்ம தான். நம்ம மனசை செம்மைப்படுத்தி கொள்ள இந்த அனுஷ்டானம் பயன்படும். அப்படி சாதுக்கள் சங்கத்துக்கு போக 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 தானே வேண்டாததெல்லாம் நம்மள்டேந்து விலகி வர வேண்டியது வந்துடும். அப்படி சத்சங்கத்தில் இருந்தார், குருநாதனை அடைஞ்சார், குருநாதன்கிட்ட இருந்து சேவை பண்ணினார், 18 வருஷ காலம் கைங்கரியம் பண்ணினார், அவரோட பாதுகைகளை சுமந்தார், பூஜைக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சார். அங்கிருந்த வித்வான்களோட பேசி பழகி தன்னுடைய வித்வத்தையும் அதிகப்படுத்தி கொண்டார். ஒரு விவாதம்னு வரும்பொழுது பிரத்தியார் அடக்கும்படி நேரிட குருநாதர் இவரை வாய் அடைக்காதான்னு சொல்ல அதையுமே உபதேசமாக எடுத்துக்கொண்டார். பார்க்குற எல்லாரையும் குருவா பார்க்குற நிலை தான் அவதூத கீதையில சொல்றது. வரப்புல தலை வச்சு படுத்துன்றதுக்கு பரிகாசம் பண்ணினா அதை ஒரு உபதேசமாக எடுத்துக்கிறாவா. ஆமா சரிதானே, விமர்சனம் பண்ணால் நமக்கு உரைக்கிறதே அதுவே தப்பு, முதல்ல உரைக்கக்கூடாது. அடுத்தது என்ன, அதில் பாயிண்ட் இருக்கே, அது என்ன தலைக்கு கேட்கறது வசரம், நிஜம் தானே. யார் வேணால் கமெண்ட் அடிக்கணும், அதில் ஒரு நியாயம் இருந்தால் அந்த நியாயத்தை எடுத்துக்கணும். இந்த பிரபஞ்சம் பூரா எனக்கு உபதேசம் பண்ணுறதுக்கு பகவான் இவ்வளவு ரூபம் எடுத்துட்டு இருக்கார். மகாபெரிவா தான் சொன்னார், நீங்கள் ஜெகத்குருவான்னு கேட்டார் மதன் மோகன் மாளவியா அவர். அப்போ சின்ன பிள்ளை பெரியவா. பெரியவா சொன்னார், ஓ நீங்கள் அப்படி அர்த்தம் பண்ணிட்டு இருக்காளா, நான் ஜகத்து எனக்கு குருன்னு அர்த்தம் பண்ணிட்டு இருக்கேன்னாராம் பெரியவா. ஒத்தொத்தர்கிட்டேருந்து எனக்கு பாடம் கிடைக்கிறது, ஒரு ஒரு ஜட சேத்தன வஸ்துக்கள்லேருந்து பாடம் கிடைக்கிறது. நான் என்றைக்கும் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு வித்தியார்த்திங்கிற எண்ணத்தோடு இருக்கிற அவர் யாரோ அவ தான் ஜெகத்குரு இல்லையா? அப்படி குரு கிருபையினால முழுமையாக செம்மைப்பட்ட ஒரு நிலையில அவரோட நிலையை பிரகடனம் பண்ணும்படியாக ஸ்ரீதர ஐயாவாள் அவர் வேண்டி கேட்டுக்கொள்ள தான் அனுபவித்த அனுபூதிகள்லாம் பாட்டாக வெளிப்படுத்தின்னு இருக்கார். சாமானிய மக்களுக்கு உபதேசங்களாகவே ஏ நாக்கே நாமா சொல்லு புருஹி முகுந்தேத்தின்னு சொன்னார்னு பார்த்தேன். அப்புறம் பரம்பொருள் என்னன்னு வேதம் சொல்கிறது, அதை எப்படி வேணாலும் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம், ஒரு சிம்பிள் அடையாளம் சொல்கிறேன்னு சொல்லி கிருஷ்ணனை வர்ணித்த மானச சஞ்சரே நேற்று சொன்னேன். சிவபெருமான் மேலே சிவமானசீக பூஜா பண்ணியிருக்கார். ராமகிருஷ்ணாதி ரூபங்கள் மேலே நிறைய பாட்டு பாடியிருக்கார். பிரம்ம தத்துவத்து மேலே நிறைய பாடியிருக்கார். வேதாந்திங்கிறதுனால தேவதா பூஜையை வழிபாடு நிந்தனை பண்ணலை. சகுன உபாசனை பண்ணுறதுனால வேதாந்தத்தை பரிகாசம் பண்ணலை. எல்லாத்தையும் அழகாக அப்படி சமன்வயப்படுத்திகிட்டே போகிறார். அங்கிருந்து கிளம்பி அப்படி போகும் பொழுது ஐயாவா இருந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டாரு இல்லையா. மனசுல எண்ணமில்லாத அந்த ஞானிக்கு வரக்கூடிய எண்ணம் பூரா அந்த பிரம்மானுபவம் பாட்டாக வெளியே வருதான். இந்த உலகம் பூரா நிறைஞ்சிருக்கிறது ஒரு வஸ்து. ஞானேஸ்வர மகாராஜ் ஞானேஸ்வரர் சொல்றார், மலை மேலே ஒரு கோவில் இருக்கு. மலை எப்படி பாறைகளால் ஆனதோ அதே மலையால் படி பண்ணியிருக்கான். அந்த பாறையால் மேலே போனால் அதனாலேயே கருங்கல் கோவில் கட்டியிருக்கான். மலை கொடைவரை கோவில். அந்த கருங்கலாலேயே பலிபீடம் இருக்கு. அப்படியே நந்தி இருக்கார், அப்படியே பரமேஸ்வரன் இருக்கார். யாரா வந்தால் அவளுக்கு நீ கோவிலை சுற்றி காட்ட போகிற, என்ன பண்ணுற? இதை பாருங்க சார், இதுதான் யாழி, இது யானை, இது குதிரை, இது பலிபீடம், இது நந்தி, இது படி, இது மலை, அது சிவன்னு சொல்கிற. நிஜம்தானே? நிஜம்தான். எல்லாமே கல்லு தானே? ஆமாம். எல்லாமே சிவம் தானே? ஆமாம். இருக்கிறது ஒரு பொருள் தானே. அந்த ஒரு பரம்பொருளை இவ்வளவாக வெளிப்பட்டிருக்கு, வியாபிச்சிருக்கு. அந்த வேறுபாடுகளை நீக்கிட்டு பார்க்கும்போது இருக்கும் பொருள் ஒன்றே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டு போகும்போது இது வெறும் நாலேஜ் இல்லை, இது எக்ஸ்பீரியன்ஸ். இந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு இந்த கண்ணாடி மாளிகையில் பார்த்துருப்பேன் இல்லைங்க, சீஷ் மஹால்லாம் இருக்குமே, அங்கே உள்ளே போய் நின்னோம்னா ஒரு 40 கண்ணாடி இருக்கும். 40லேயும் நம்மளே தான் தெரியும். மகாபெரியவா சொல்கிறார், நம்ம பார்த்தா என்ன பண்ணுவோம், இதில் நான் எப்படி இருக்கேனே, அதில் எப்படி இருக்கேனே அப்படி ரசிச்சுப்பான். நீ ஒரு நாயை உள்ளே விட்டுப்பாரு, 40 நாய் இருக்குன்னு நினச்சின்னு குறைக்கும். மாடை உள்ளே விட்டு பார்த்தா முட்டை ட்ரை பண்ணும். தன் பிம்பத்தையே விரோதியாக நினைக்கிறது. இந்த சின்ன வயசுல ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கதை படிச்சிருப்போமே, கணத்தில் நிழலை பார்த்து சிங்கம் இன்னொரு சிங்கம் இருக்குன்னு நினச்சி தொப்புன்னு குதிச்சுதான்னு ஒரு கதை உண்டு இல்லையா? தன்னையே தான் வேறுபடுத்தி காட்டக்கூடியது மிருக சுபாவம். அவ்வளவையும் ஒரே பிரம்மமாக பார்க்க கத்துனுட்டா அது ஞானியோட நிலை. அப்போ ரெண்டே கிடையாது. தியான தியாத்ரு தியேய ரூபான்னு ஒரு நாமம் உண்டு லலிதா சகஸ்ரநாமத்தில். தியானம், தியானிப்பவன், தியானிக்கப்படும் பொருளாகிய அம்பாள் மூணும் ஒன்னே இல்லையா? தாயை போல பிள்ளை, நூலை போல சிலைங்கிற மாதிரி, அப்பா மாதிரி குழந்தை மாதிரி பகவானோட அம்சமாக வந்திருக்கிற நாம் அவர்கிட்டேருந்து வேறுபட்டவர்கள் இல்லை. வேறுபாடுங்கிறது என்னது? அங்கே கர்வம் இல்லை, இங்கே இருக்கு. அங்கே சுயநலம் இல்லை, இங்கே இருக்கு. அங்கே அன்பும் கருணையும் இருக்கு, இங்கே அது இல்லை. இதெல்லாம் சரி பண்ணிட்டு போனால் சித்பவானந்த சுவாமி சொல்வாராம், a perfect man is God, imperfect God is man அப்படிம்பாராம். அவ்வளோதான். உன்னை நீ திருத்தி தூய்மையாக்கி கொண்டால் உனக்கும் சுவாமிக்கும் வேறுபாடு இல்லை. சுவாமின்னு உடனே 10-15 முகம், ஆகாசத்துக்கு பூமிக்குமான உருவம், டமரு, திரிசூலம், கதை, அதெல்லாம் இல்லை. சுவாமின்னா அன்பு, கருணை, அமைதி, மெய்ஞானம் இல்லையா? குணங்கள் தானே. ராமர்னு எடுத்துட்டா ராமர் ராவண சம்ஹாரம் பண்ணார், அது எதுக்கு நமக்கு வேண்டாத வேலை. ராமரோட குணங்கள் நமக்கு வேணும். பரமேஸ்வரனோட குணங்கள், அவரோட தியாகம், கிருஷ்ணனுடைய எதையும் அப்படி சிரிச்சுண்டு சமத்காரமாக எதிர்கொண்டு யாருக்கு ஆபத்துனாலும் ஓடி போய் உதவுற தன்மை, அந்த குணங்களை எடுத்துண்டு பகவானோட தத்துவத்தை ராமர்னு ஒருத்தர் இல்லவே இல்லை, ராமாயணம் பொய்யுங்கிறான் நாஸ்தீகவாதி. அப்படியே இருக்கட்டுங்க, அதில் இருக்கிற குணம் நிஜமா பொய்யா? நீ நல்லவனாரு, பாபம் பண்ணாதே, தர்மத்துக்கு விரோதமாக இருக்கிறவாளை கண்டிச்சுக்கோ, தண்டிச்சுக்கோ, ஏகபத்தினி விரதனாரு, சத்தியமே சொல்லு, இதில் என்ன தப்பு இருக்கு? இது கற்பனை இல்லையே, ராம குணம் கற்பனை இல்லையே. அப்படி இருந்து பாரு. இந்த மாயை என்ன பண்ணுறது? பொய்யான அரசியலையும் சினிமாவையும் நிஜம்னு நினைக்க வைக்கிறது, நிஜமான தெய்வத்தை இல்லைன்னு சொல்ல வைக்கிறது. என்ன அட்டூழியம், மாயையோட விளையாட்டு இது இல்லையா? இப்போ அவ்வளவுமாக ஒன்றாக பார்க்கக்கூடிய நிலை, நானே கடவுள்னு பார்க்குற நிலை இல்லை. நன்னா புரிஞ்சுக்கணும். அத்வைதத்தை சரியாக புரிஞ்சுக்கலன்னா நாஸ்தீகமாக புரிஞ்சுட்டுருவோம். நான் இல்லாத நிலையில் இருப்பது எதுவோ, என்னுடைய ஆணவமற்ற நிலையில் இருப்பது எதுவோ அது பிரம்மம் அப்படிங்கிறதான் விஷயம். மனசுன்னு ஒன்று இருக்கு, ஈஸ்வரன்னு ஒருத்தர் இருக்கார். மனசோட சேஷ்டை இருக்கும்போது ஈஸ்வரன் தெரியல, மனசு ஒடுங்கினால் ஈசன் தெரிகிறார். மன ஈச மனுஷம்பர் சுவாமி.